கோவை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். தமிழகத்தில் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிமுக தொடர்ந்து மக்கள் நலப்பணிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை புதூர், தொண்டாமுத்தூர் மற்றும் ஆர்எஸ்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களின் நலன் கருதி அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani பங்கேற்று நீர்மோர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், குளிர்பானங்கள் மற்றும் பழங்களை வழங்கினார். இதனையடுத்து நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani, தமிழகத்தில் தற்போது மோசமான ஆட்சி நடைபெற்று வருகிறது எனவும் திமுக அரசு கோவை மாவட்டத்தில் எந்த ஒரு திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்ச்சியில் சுண்டக்காமுத்தூர் பகுதி கழக செயலாளர் செல்வராஜ், அதிமுக மாமன்ற உறுப்பினர் ரமேஷ், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சசிகுமார், கோவை புறநகர் தெற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் அஞ்சுதா, கோவை புறநகர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் செல்வதுரை, மாவட்ட பொருளாளர் கருப்பசாமி, அம்மா பேரவை இணை செயலாளர் விஜயகுமார், ஒன்றிய செயலாளர் ராஜன் என்ற ராமமூர்த்தி, நல்லறம் அறக்கட்டளை சுரேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் பிளைவுட் டீலர்ஸ் அசோசியேஷன் சார்பில் பூ மார்க்கெட் பகுதியில் ஏற்பாடு செய்திருந்த நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழசாறு பானங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அசோசியேஷனை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மக்கள் ஒரு முடிவு செய்துவிட்டார்கள். ஏனென்றால் 4 வருஷம் திமுக ஆட்சி வந்து 4 வருஷத்துல எந்த திட்டம் வரல. இந்த கோயம்புத்தூருக்கும் சரி, நம்ம தொண்டாமுத்தூருக்கும் சரி, கோவை மாவட்டத்துக்கு எந்த திட்டம் தராத ஆட்சியா திமுக ஆட்சி இருக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான வெயிலா இருந்தா கூட நீர்மோர் பந்தல் கூட நம்ம தான் திறக்கணும். ஆகவே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கும்போது எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தோம். பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம் என்று எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தோம். கோயம்புத்தூர்ல பார்க்கு, லைப்ரரி கேட்டது போல பண்ணி கொடுத்தோம். ஆனால் திமுக ஆட்சி வந்து ஏதாவது ஒரு திட்டம் பண்ணாங்கன்னா கேளுங்க, எதுவுமே செய்யல.